ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தொக்கு. இதுக்கு நான் வந்து இன்றைக்கி நான் கொஞ்சம் நிறையா பண்ணுறதுனால ஒரு 6 வெங்காயம் போல் எடுத்து தோல் உரித்து பெருசாக நறுக்கி வதக்கி வச்சுருக்கேன். இது கூட புளியும் சேர்த்து வதக்கியிருக்கேன். புளி உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு இன்ச்சு இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். புளியை போட்டு வதக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை அரைச்சிட்டு வந்து நம்ம வந்து எப்படி பண்ணோங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
பாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் புளி வந்து இவ்வளோ போட்டிருக்கேன். இப்போ கடாயில் ஒரு 7லேருந்து 8 டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய், டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா காயுது. இதில் வந்து கடுகு மட்டும் தாளிக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போடணும். இப்போ வந்து கடுகு வந்து வெடிக்குது. கருவேப்பிலையே அப்படியே போட்டோம்னா மேலே படப்படன்னு தெளிக்கும். அதனால் இந்த மிக்சி ஜார் வெங்காயத்து கூடயே போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதில் இதில் ஊற்றிடலாம். இப்போ எல்லா வெங்காயத்தையும் அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி, அது கொஞ்சமாக இந்த மிக்சி அலம்பி கொஞ்சமாக ஊற்றணும். நிறையா தண்ணி விட்டுறக்கூடாது, கொஞ்சமாக விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தண்ணி வந்து சும்மா ஒரு வா தண்ணி தான் ஊற்ற விடணும். அதில் மிக்சி அலம்புனா எல்லாம் அப்படியே கூட நீங்கள் விட்டுடலாம். இப்போ இதுக்கு போட வேண்டிய ஐட்டம்லாம் என்னங்கிறத காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி காரப்பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா எண்ணெயில் வதக்கிறதுனால 2 ஸ்பூன் காரப்பொடி, மஞ்சள் பொடி, அடுத்தது உப்பு, அடுத்தது பெருங்காயம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலரி கொடுக்கணும். இப்போது இது நல்லா கலரி கொடுத்துட்டு அது வந்து வெங்காயம் வந்து நல்லா சுருண்டு வரணும் தொக்கு மாதிரி. அது வரைக்கும் நம்ம வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்.
எண்ணெய் பிரிஞ்சு வரும்.
இப்போ அது வரைக்கும் நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் சிம்மில் வச்சு அப்பப்போ திறந்து கலரி விட்டுருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்குது. இது இன்னும் நல்லா கலர் மாறி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணோம். இது கொஞ்சம் செய்யறதுக்கு நாழி எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வெங்காயத்தொக்கு நல்லா சுருண்டு வானிலையில் ஒட்டாமல் வந்துடுச்சு பாருங்கள். இது ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் 10 நாள் கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா சிம்மிலேயே வச்சு தான் பண்ணணும். இது ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 3/4 மணி நேரம் 1 ஹவர் ஆகும். இந்த மாதிரி சுருண்டி இந்த மாதிரி கலர் வர்றதுக்கு உங்களுக்கு அது மாதிரி ஆகும். இது கொஞ்சம் பொறுமையாக தான் ஆகும். பட் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம வெங்காயத்துக்கு ரெடி ஆகிடுச்சு சாப்பிட்றதுக்கு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னங்கிறத சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.